கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை இரண்டு ராஜாக்கள் அதிகாரம் ஐந்து வசனம் பத்து. அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். அவர் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வல்லமை உள்ளது. அவர் வார்த்தைகளுக்கு ஜீவன் உண்டு. ஆகவே கர்த்தருடைய ஆலோசனைகளை ஒருபோதும் நாம் அசட்டை பண்ணாமல் அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கும்போது சீரியாவின் படைத்தளபதியாகிய நாகமான் குஷ்டரோகியாய் இருந்தான். அவன் வீட்டிலே இஸ்ரவேல் தேசத்திலிருந்து அடிமையாக கொண்டு போகப்பட்ட ஒரு சிறு பெண் இருந்தாள். அவள் நாகமான் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியினிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவார் என்று சொன்னபோது அவன் சீரிய ராஜாவின் கடிதத்தை வாங்கி கொண்டு இஸ்ரவேல் ராஜாவினிடத்தில் அந்த நிரூபத்தை கொடுத்தான். இஸ்ரவேல் ராஜா அந்த நிரூபத்தை வாசித்த போது, ஒரு மனுஷன் அவன் குஷ்டரோகத்தினின்று நீக்கிவிட வேண்டும் என்று அவன் என்னிடத்தில் நிருபம் அனுப்புகிறதற்கு கொல்லவும் உயிர்ப்பிக்கவும் நான் தேவனா? இவன் என்னை விரோதிக்க சமயம் தேடுகிறான் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லி தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டான். இந்த செய்தியை எலிசா கேட்டபோது, அவனை என்னிடத்தில் அனுப்பிவிடு, அவன் என்னிடத்தில் வந்து இஸ்ரவேலிலே தீர்க்கதரிசி உண்டென்பதை அவன் அறிந்து கொள்ளட்டும் என்றான். நாகமான் தன் குதிரைகளோடும் தன் இரதத்தோடும் எலிசாவின் வாசற்படியிலே வந்து நின்றான். எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான். நாகமானோ இந்த வார்த்தைகளை கேட்டபோது கடும் கோபம் கொண்டு புறப்பட்டு போய் தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி என்னை சுகமாக்குவான் என்று நினைத்தேன். நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோடே திரும்பினான். அப்பொழுது அவன் ஊழியக்காரன் ஒருவன் அவனிடத்தில் வந்து நின்று, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை உம்மிடத்தில் செய்ய சொல்லி இருந்தால் நீர் அதை செய்ய மாட்டீரோ? ஆனால் அவர் ஸ்நானம் பண்ணும் சுத்தமாவீரென்று உம்முடனே சொல்லும்போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னான். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் மூழ்கின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளை மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக வேளைகளில் கர்த்தர் நமக்கு ஆலோசனை தரும்போது அந்த ஆலோசனையை நாம் அசட்டை பண்ணி அந்த ஆலோசனையை அற்பமாக எண்ணி இதை நான் செய்ய வேண்டுமா என்று எண்ணுகிறோம். அப்படி இல்லாமல் சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் கர்த்தர் ஒரு காரியத்தை நம்மிடம் செய்ய சொல்வாரானால் அதை செய்கிறவர்களாய் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதம் உள்ளதாய் காணப்படும். நாம் அவருக்கு கீழ்ப்படியும் போது தான் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும். ஆகவே கர்த்தருடைய ஆலோசனையின்படி வாழ்வோம். நாம் வேதத்தை தியானிக்கும் போது சில வார்த்தைகளின் மூலமாக கர்த்தர் நம்மிடம் பேசுவார். நம்முடைய குறைகளை வேத வார்த்தைகளின் மூலம் காண்பிப்பார். நாம் அதை ஏற்றுக்கொண்டு அவர் வார்த்தைகளின்படி செயல்பட வேண்டும். மாறாக நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேளாமல் நம்முடைய விருப்பத்தின்படி வாழ்வோமானால் நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமுள்ளதாய் ஆசீர்வாதமுள்ளதாய் இருக்காது. ஆகவே எப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.